வணக்கம் தமிழக மக்களே.
சொன்னதெல்லாம் விட்டுருவேன். இப்போ ஒண்ணு பண்ணி அது என்னது இது?
நகைச்சுவை, சிறு நகைச்சுவை பண்ணு.
இந்த சிறிய நகைச்சுவைக்கே உன்னை பெருசா பொழக்கலாம் இருக்கேன்.
சூரிய அண்ணா மேட்ரு ரீசெண்டா சுட சுட போய்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ சம்மந்தமே இல்லாம நல்லா இருக்கிற குடும்பத்துல கும்மி அடிச்சு விடுற மாதிரி, ஓகேங்களா, தேவையே இல்லாம இந்த விஷயத்தை வந்து பெருசு பண்ணி
வேஸ்ட், எல்லாம் waste, time waste, money waste, anything everything waste, waste. N vote waste, எல்லாம் waste, time waste, money waste, anything everything waste, waste. என்
நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா சித்தரிச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சூரியனா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா?
Boomer, boomer uncle, come on come on uncle, boomer uncle, இத புடி அங்கிள், பூமர், இத புடிங்க boomer, boom boom boomer, boom boom boomer.
Yes,
கருத்து சுதந்திரம். பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிஜி இருக்காருங்க, அவரே வந்து டீ கடை வச்சு பெரிய பிரைம் மினிஸ்டர் ஆயிருக்காரு. ஓகேங்களா?
நீ என்ன கேட்டா இவன் என்ன பதில் சொன்னா உனக்கு?
நான் என்ன கேட்டேன்னு அவருக்கு தெரியும், அவர் என்ன சொன்னாங்கிறது எனக்கு தெரியும்.
தமிழ்நாட்டோட பிரதம மந்திரி ஆயிருக்காரு.
உன்ன மாதிரி ஒருத்தன் டிப்ரெஷன் பண்ணிக்கிட்டே இருந்தானே, அட்வைஸா பண்றான் பண்றான் பண்றான், டார்ச்சர் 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 பண்றான்.
இதையே வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணிக்கிறோம். அது மாதிரி சூரிய அண்ணா ஆரம்ப கட்ட நிலையங்களை கஷ்டப்பட்ட நாள் அப்படி இருந்தாரு. இன்னைக்கு
Sir, I have
வளர்ந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு சூரிய அண்ணா வந்து காமெடி ரோல் நான் பண்ண மாட்டேன், ஹீரோவா தான் பண்ணுவேன்னு சொல்றாரு. ஓகேங்களா? அதுக்காக நீங்க
டேய் டேய், என் மூளை கட்ட போல, என் முட்டா போல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாலடா, போடா அப்படி போடா.
எல்லாரும் சூரிய அண்ணாவை வந்து வந்த வழியை மறந்துட்டேன், நீ ஹீரோவா தான் நடிப்பேன், நீங்க எல்லாரும் திட்டுவீங்களா? கிடையாது, அது யாருமே பண்ண முடியாது, அது ஒவ்வொருவரோட இஷ்டம்.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
ஓகேங்களா? ஸோ ஆரம்ப கட்டத்துல கஷ்டப்பட்டனால தானே அவர் எல்லா கேரக்டரும் எடுத்து எடுத்து நடிக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருந்துச்சு. நாங்க வந்து
ஏய் ஏய்,
அல்லாம் பார்த்தாச்சு சார், எல்லாம் பார்த்தாச்சு.
என்ன பார்த்தாச்சு?
ஓகேங்களா? பள்ளி பருவத்திலேயே ஒரு பெரிய படிப்பு, ஓகேங்களா, ஸ்கூல்ல காலேஜ்ல ஒரு பெரிய படிப்பு படிச்சுட்டு
சுகமா இருக்கா, சுகமா இருக்கா, சுகமா இருக்கா, சுகமா இருக்கா, சுகமா இருக்கா, போ போ எருமாடு.
ஒரு நல்லா சம்பாதிக்கிறப்ப நானும் ஒரு பெரிய பொசிஷன்ல தான் இருக்கேன். ஓகேங்களா? அப்ப வந்து நான் எப்படிங்க? அது மட்டும் இல்லாம நடிப்புலயே கொடி கட்டி பறக்கிறேன். கிட்டத்தட்ட
சார் என்ன தேடுறீங்க?
இல்ல இந்த காமெடி எங்க இருந்து வருதுன்னு தெரியும். காமெடி மயிர் பண்ணிக்கிட்டு இருக்க.
சூரியன்னா ஆரம்ப கட்டத்துல சினிமாவில் வர்றப்ப நிறைய பேருக்கு உங்களுக்கே தெரியும், சோசியல் மீடியா வந்து அவ்வளோ ஸ்ட்ராங் கிடையாது.
Boomer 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 boomer.
இப்போ சோசியல் மீடியாவிலையும் உழைப்பு வேணுங்க. என்னோட ஹார்ட் ஒர்க்னால மட்டும்தான் நான் ரீச் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா?
கிரிஞ்சு வீடியோ பண்ணிக்கிறியா நீ?
இல்ல கிரிஞ்சு இல்லைங்க, கிரிஞ்சு இல்ல.
செருப்பு பிஞ்சிரு போடா.
அதே மாதிரி சூரியனா வந்து படத்துல நடிச்சு நடிகராயிருக்காரு. நான் வந்து பாத்தீங்கன்னா பள்ளி பருவத்திலே நான்
என்ன இது? என்னடா ஏ
வந்து 1999ல ஆறாவது படிச்சேங்க. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டு பிடிக்கிறப்பயே நான் மைக்கை பிடிச்சி டாக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி ஆக்டர் ஆகிட்டேன். நல்ல
தூமச்சாலே
தூமச்சாலை வா. அடே அடே அட அரபோத நாய செத்துறாதடா.
ஒரு பேச்சாளர், நல்ல ஒரு திறமை வாய்ந்தவர். இது ஏன் எல்லாருக்கும் தெரிய மாட்டேங்குது? இன்னைக்கு
சொல்றேன், நாசமா போவ, அழிஞ்சு போவ. நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லா இருக்க மாட்டா.
போய் அவள.
நல்லா எழுதி வச்சுக்கோங்க, கூத்துப்பட்டறையே மிஞ்சுற அளவில் உள்ள நடிப்பு என்னோட நடிப்பு.
போங்க போங்க. ஐயோ ஐயோ ஐயோ, ஜெயிச்சுட்டானா அவன் பையன், ஜெயிச்சுட்டானா. நல்லா இருமா, நல்லா இருமா. ஏய் நீ நல்லா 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 இருக்கடா.
ஓகேங்களா? அது போக மக்கள் வந்து என்னை ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்கண்ணே.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
ஏய் ஏய் என்னைய கேக்குற? அசாரா.
ஏண்டா ஏய்
ஓகேங்களா? எவ்வளோ திறமை இருந்தாலும் மக்கள் அதை ரசிக்க ஆரம்பிச்சாகணும். என்ன பண்ணாலும் ரசிக்க ஆரம்பிக்கணும். ஸோ எல்லாமே எனக்கு இறைவன் கொடுப்பனையால நல்லபடியாக வந்துகிட்டு இருக்கு. டாக்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் ஒரு ஆக்டர், பேச்சாளர். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நல்ல புத்திசாலிகளுக்கு புரியும்,
டேய் டேய் ஏன்டா அப்படி தரித்திரியம் பிடிச்ச மாதிரி பேசுற? டேய் டேய்
நல்லா அறிவு படிச்சவங்களுக்கு தெரியும். நான் படிச்ச கல்வி நிறுவனமும் ஒரு பெரிய கல்வி நிறுவனம். ஓகேங்களா? அப்ப சூரிய
நல்லவதான், கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப லைட்டா கொஞ்சம் இப்படி போ.
அண்ணாவுக்கு முன்னாடியே நான் வந்து ஸ்டேஜில் மைக்கை பிடிச்சி நாடகம் நடிக்க ஆரம்பிச்சிட்டேன்,
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
கொல்ல இது மனித காதல் அதையும் தாண்டி புனிதமானது. ஏய்
பேச்சு போட்டி ஆரம்பிச்சிட்டேன். ஓகேங்களா? அதே சமயத்தில் நான் நல்லாவும் படிக்கிறேங்க.
சொன்னதெல்லாம் விட்டுருவேன். இப்போ ஒண்ணு பண்ணி அது என்னது இது?
நகைச்சுவை, சிறு நகைச்சுவை பண்ணு.
இந்த சிறிய நகைச்சுவைக்கே உன்னை பெருசா பொழக்கலாம் இருக்கேன்.
வாய்ஸே எத்தனை பேர் எடுத்து பேசுறாங்க நீங்களே பாருங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன்
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, பொச்சக்கல்ல நான் பயில பருப்பு கபுடி மவனே செருப்பாலடி வாசப்படி.
அப்படின்னா இதே நிறைய பேர் எடுத்து பேசுறாங்க. வன்மையாக கண்டிக்கின்றேன், அதையும் எடுத்து போட்டு பேசுறாங்க.
நீங்க என்ன ஏதோ எக்ஸ்ட்ரா டைலாக்லாம் என்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க.
சும்மா ஜோக் ஜோக்.
இல்ல, அது ஜோக் இல்ல, ரொம்ப எரிச்சலா இருக்கு.
என்னோட பேச்சு என்ன பேசினாலும் அது வைரல் ஆகுது. ஓகேங்களா?
உன்ன மாதிரி ஒருத்தன் டிப்ரெஷன் பண்ணிக்கிட்டே இருந்தானே, அட்வைஸா பண்றான் பண்றான் பண்றான், டார்ச்சர் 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 பண்றான்.
வாட்டர்மெலன் ஸ்டார் இன்னைக்கு வந்து புதுசு புதுசா பேசி வைரல் ஆகுறாரு. கிடையவே கிடையாதுங்க. இறைவன் கொடுத்த வரம். நான்
நீ யாருன்னு எனக்கு தெரியும். போதைய போட்டினாவே உலக அரசியல் இருந்து எல்லா அரசியலும் பேசுறவன் நீ. கேட்க முடியல, போதை இல்லாம கேட்க முடியல. டென்ஷனா டக்குன்னு சேரத்துக்கு அடிச்சிருவேன்.
இல்ல இல்ல.
ஸ்கூல்ல படிக்கிறப்பயே நான் மேடை பேச்சுக்கள்ல நான் என்ன பேசுறேனோ அது வந்து பயங்கர வைரல் ஆயிரும்.
காசு காசு கொடு, காசு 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 கொடு, காசு காசு கொடு, காசு.
ஓகேங்களா? நான் ஒரு நாள் கிளாஸ்ல இல்லாட்டி எல்லாரும் தேட ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ
you dropped திஸ்டா, மாட்டிக்க.
என்ன மாப்பிள்ள இது கேப்பா?
போர்டு நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும்.
நல்லாக்கா? வேற
பால் வாங்கணும் மூக்குல மாட்டுறதுக்கு, அது மட்டும் வாங்கிட்டு
எக்ஸாம்பிள் வந்து என் கிளாஸ்மேட்ல, டேய் உனக்கு யார் சாப்பிட சொல்லி கொடுத்தா, உனக்கு யார் சோறு ஊட்ட சொல்லி கொடுத்தான்னு தான் சொல்லி கொடுப்பேன். அது அப்படியே வைரல் ஆயிரும்.
என்னடா ஏ இவ்வளவு
வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாரு. காலேஜ்ல என்ன பிரச்சனாலும் இன்வால்வ் ஆரு. கல்லூரியை காத்து அருள்வதால் நீ கல்லூரி காக்கை என அழைக்கப்படுவாய்ன்னு ஒரு
ஐயோ அம்மா,
என்ன பாய் கண்ணுல விழுந்துருச்சா?
கருத்து விழுந்துருச்சியா? அம்மா சாவடிக்கிறாங்களே, போயா போய் தொலை, போ.
ஒரு ஏதோ ஒரு ஃபேஸ்ல ஒரு தேஜஸ் தெரியுது, ஒரு பெரிய வாழ்க்கையில வருவாரு. இப்படி பல நபர்களால போற்றப்பட்டு தான் நான் அந்த நிலைமைக்கு வந்திருக்கேன்.
நான் பெரிய மனுஷன் அடிக்கூடாது, நீ அடிச்சிருப்பா அவனை.
இந்த மாதிரி காமெடி எல்லாம் வேற எங்கேயா போய் பண்ணிக்க.
என்னன்னு தெரியாம ஏற்பாடு பண்றீங்க?
என்னங்க இப்படி புரிய
ரொம்ப கோடீஸ்வரர். ஓகேங்களா? அவரே இவர் முகத்துல என்னமோ தெரியுது, பெரிய லெவல்ல வருவான்.
கேன ஒருத்தன் கிடைச்சிட்டான்னா என்ன வேணாலும் பேசுவீங்க, அதுக்கு நான் தான் கிடைச்சேன்.
சரி விடுங்க, வேற ஏதாவது பத்தி பேசுவோம்.
சிரிக்கிற நான் சீரியஸா பேசுறேன்.
அவ்வளவுதான்.
போ தொலைச்சிருவேன் மிரட்டுற மாதிரி பேசுறோம் அப்படி பட்ட பகல்ல. ஓகேங்களா? சோ இதை வந்து நிறைய பேர் அவரை நான் விளம்பரப்படுத்தி விட்டேன்.
இவர் யாருடா?
ஏன் தம்பி?
தம்பியா? செத்து போன இங்கிலாந்து ராணி புதகுழியில இருந்து ஏன் சொந்த மாதிரி இருக்குடா.
என்ன புதகுழி பேசிட்டு இருக்க?
மதுரக்காரன் மதுரக்காரன் தாங்க, வீர வளைஞ்ச மண்ணுங்க. மதுரையில இருந்து சிங்க மாதிரி சென்னையில வந்து அவ்வளவு பேர் முன்னாடி நடிச்சு காட்டுறேன். திருப்பி சொல்ல வரேன், கலைத்தாய் தர்பூசணி அவதாரம் எடுத்து வாட்டர்மெலன் ஸ்டார் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலக
காமெடி நகைச்சுவையான எழுதிருக்காரு. அந்த நகைச்சுவை இதெல்லாம் எங்கேயும் கிடைக்காது, ரொம்ப அபூர்வம், வெரி ரேர். இந்த மாதிரி காமெடி எல்லாம் கேட்கறது ரொம்ப ரேர். இந்த காமெடி யோசிக்கும் போதே அவன் மூளை விளங்காம போயிருக்கணும். இன்னும் கிலோமீட்டர் போனா தெரியல.
போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும். அதாவது இறைவனோட கையில இருக்கு ஒவ்வொருத்தவங்களோட வளர்ச்சி.
மியூசிக்.